டேய், உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
யார் சார் நீங்க?
இந்த ஊர்ல உனக்கு நான் kattimannarkoil இருந்து ஊர் பேரை கெடுத்துட்டு இருக்கா நீ?
ஏன் சார் காட்டு மணி ஏன் ஊரு சார்?
ஊர் பேரை நீ உள்ள வாடா.
சார் என்ன சார் தப்பா பேசுறீங்க நானு?
யாரும் ஊருக்குள்ள உனக்கு வேலை இருக்கா?
சார் சார் சொல்ல கேளுங்க
இரு இரு தம்பி,
சண்டை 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 வேணாங்க.
சார்.
இரு தம்பி. இந்த ஆள் என்ன பண்ணிட்டு தெரியுமா தம்பி?
நீங்க எதுக்காக கூட்டு அசிங்கப்படுத்த கூட்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல
இந்த ஆள் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? ஊர்ல பொம்பளை பிள்ளைங்க இருக்கா இல்லையா? இப்போ நெட் ஆன் பண்ண, நெட் ஆன்
அண்ணா பசங்க
ஊருக்கு இருந்தா பொம்பளை பிள்ளைக்கு தான் அசிங்கம்.
பண்ண. ஆயாப்பா, நீ பண்ற என்ன பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்க?
என் வீடியோ என்ன சார் செய்யுது?
இன்னொருத்தவங்க மடியில படுக்கிறது உங்க வீடியோ அது சொந்த விஷயம்.
அது என் சொந்த சொந்த இஷ்டம் சார்.
அது உன் வீட்டுல பொம்பளை பிள்ளை இல்ல,
பசங்களுக்கு
ஆமா இருக்காங்க
அவங்க எல்லாம் என்ன மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க? துணி துவைக்கிறத எடுத்து போடுறதும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு உடம்ப காட்டுறதும் வீடியோ எடுத்துட்டு அவங்க கூட நீ போறியே, உங்க ஊர் பேர் அசிங்கம் இல்லையா? அந்த ஊர் பேர் அசிங்கப்படுத்தியா இல்லையா?
வாடா இங்க வாடா.
சார். நீங்க பேசுறீங்க, ஆனா ஏன் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க சார். நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீ பண்றது தப்புன்னு உனக்கு தெரியலையா? நீ பண்றது உனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா இல்லையா? வீட்டுல உன் தெருவில் இருக்கா இல்லையா?
ஆமா இருக்காங்க
நீ பண்றது முறை எவ்வளவு நல்ல விஷயம் நடந்துருக்கு தம்பி, இரு தம்பி, எவ்வளவு நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதை எடுத்து போடு.
இல்ல இல்ல இல்ல
எவ்வளவு சோசியல் மீடியால எல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. நீ என்னத்த பகிர்ந்துட்டு இருக்க? நீ என்னத்தையா பண்ற?
சார். தயவு செய்து சார்.
நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்கு,
ஏன் சார் கோபப்படுறீங்க? நான் சொல்ல கேளுங்க சார்.
நல்ல விஷயம் எவ்வளவு இருக்கு. நீ எழுத்து பேச, எழுத்து பேச.
சார் நான் சொல்ல கேளுங்க
தம்பி இரு தம்பி, இவன் ஏன் தம்பி கடை விட்டா? ஏன் தம்பி இவனை ஏன் உள்ள விட்டா?
நீங்க வந்து உள்ள சண்டை போட்டு நிக்கிறீங்க.
இவன் பண்றது தெரியுமா தெரியாதா உனக்கு?
சார்.
போய் வெளில போய் சண்டை
கடை நாலு பேர் வந்தா சார் செய்வாங்க.
இவன்
போட்டு வெளில போட்டுக்காங்க.
நான் எப்படி தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணேன்?
கடை உள்ள வந்து என்ன பண்ற?
ஏய், வெளில அசிங்கப்படுத்த கூடாதுன்னா உள்ள விட்டு அடிக்க வரான். வெளில போனா இன்னும் அசிங்கம் உனக்கு.
வீடு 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 வீடு
இழுத்து போட்டு வெளில வந்தான்.
அநாகரிகம் நடந்துக்கிறீங்க நீங்க.
நீ பண்றது நாகரிகமான பொம்பளை மடியில படுக்கலாமா?
சார்
இன்னொருத்த மடியில படுக்கிற எவ்வளவு நல்ல விஷயம் தம்பி.
சார் நீங்க வந்து அசிங்கப்படுத்த விட்டுக்கிறீங்க சார்.
ஏன் அவனை ஊர்ல
இவர் யார் சார்? இவரு வாடா பண்ணாங்க நானு
கடையை விட்டு வெளில கடை உள்ள சண்டை போடக்கூடாது.
தம்பி, அவனை கடையை விட்டு அனுப்பான்.
கடையை விட்டு வெளில போய் சண்டை போடுங்க.
அவனை அனுப்பு, அவனை வெளில அனுப்பு, அவனை வெளில அனுப்பு, உள்ள வைக்காத, வெளில அனுப்பு.
போங்க.
ஏய், அடிச்சு போட்டு, ஏய், வெளியே போடா, ஏய் வெளியே போடா, போடா,
சார்.
கடையை விட்டு வெளில
பாருங்க
போயிடுறா, போய் வெளில போடா, வெளில போடா, போடா.
கடை உள்ள சண்டை போடக்கூடாது யாரும். நீங்க ஏன் இப்படி ஆபாசமா பேசுறீங்க? நீங்க பேசலாமா?
ஏய், ஆவண்டா, அவ்வளவு பெரிய ஆள் இருக்கிறதுக்கு ஆவலாண்டா, இவ்வளவு பெரிய ஆள் இருக்கிறது ஆவலாண்டா, வெளியே போடா.
என்னுடைய தொழில் பாரு சார். சார் என் தொழில் இது எனக்கு கிடைக்காது. பாருங்க சார்.
எதிரா தொழில, எதிரா தொழில், எதிரா தொழில,
தயவு செய்து கேளுங்க சார். நீங்க பேசுறீங்களா?
தலைவர் போன்
பொம்பளை பிள்ளை வீடு எடுத்துதான் தொழிலா?
யார் சார் சொல்லுங்க சார்.
போன் அடி அண்ணனுங்க.
சார் சார் இங்க பாருங்க சார், அவர் பேசுறாரு.
போலீஸ்
இரு இரு, அவர் ஏதோ பேசுறாரு கேளுப்பா.
ஆனா என்னுடைய சுச்சுவேஷன்
அவர் பேசுற நியாயத்தை கேளு.
சாருக்கு போன் அடி, எஸ்ஐக்கு போன் அடி.
பாப்பீங்களா நீங்க?
அவர் பேசுற நியாயத்தை கேளு.
சார்
இவர் பேசுற நியாயத்தை கேளு. நீங்களே இப்ப கேளுங்க.
சார் பாருங்க.
அவர் வந்து அவர் தரப்பு கேக்குறாருங்க. அவர் என்ன கேக்குறாரு?
ஆமா
ஏன் ஆபாசமா வீடியோ போடுறீங்க?
அதுக்காக சட்டம் எப்படி அனுப்பிடுமா
இருங்க இருங்க இருங்க.
அலா,
சார்?
இறக்கி
கோபப்படாதீங்க.
அவர் என்ன கேக்குறாரு? ஏன் ஆபாசமா வீடியோ
ஆமா
வீடியோ போடுறீங்க.
போடுறீங்க? ஏன் வந்து சின்ன பசங்க எல்லாம் வந்து கெட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாப்புல. அவரு அவர் கேட்கறதுலயே ஒரு நியாயம் இருக்கு. எதுக்காக நீங்க அது மாதிரி வீடியோ போடுறீங்க சார்?
சார், இது தெரிஞ்சு
நீங்க பாட்டு பாடுனீங்க, அந்த உங்க திறமையில தான் சார் நான் வெளில கொண்டு வந்தேன்.
உங்களுக்குன்னு ஒரு
ஆமா
உங்க திறமையில தான் சார் வெளில
மரியாதை இருக்கு இந்த ஊர்ல.
ஆமா சார், சொல்றீங்க சார்.
கொண்டு வந்தேன். நீங்க வந்து அடல்ட்டான போய் ஆபாசமா போய் தப்பான பெண்கள் கூட தான் போய் வீடியோ போடுறீங்க. என்ன சார் நியாயம் சொல்லுங்க?
சார் நீங்க என்ன சொல்றீங்க?
அது அவர் கேட்கிறாரு.
அவரு வந்து என்ன வாடா போட சொல்றாரு. ஆனா நான் சொல்ற பார்த்து கேக்குறீங்களா?
அண்ணா
என்ன நீ சொல்லியா? நீ சொல்லியா? நீ சொல்லியா? நீ இன்னொருத்த மணி படுத்துக்கிற, அது ஒரு முறையாது.
சரிங்களா சார்? மக்கள் எல்லாம் கவர்ச்சி எங்க இருக்குதோ
மக்கள் இன்னொருத்த முண்டாட்டி மடியில படுத்துதான் முறையா? அவங்க என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? என்ன பண்றாங்க?
நான் சொல்ல கேட்க முடியுமா சார்?
சார் நான் சொல்லி கேட்க மாட்டேங்கிறேன்.
பொம்பளை பசங்களா
ஆனா என்
எல்லா சின்ன சின்ன பிள்ளைங்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? செல்ல எடுத்து கேம் விளையாடு, படிப்பு மோட இப்ப செல்ல கொண்டு வந்துட்டான். ஆனா நீங்க பண்றதுனால ஓபன் ஏரியா ஓபன் பண்ண உடனே நீங்க பண்ற ஆபாசம் மட்டும் தான் வருது.
சும்மா உண்மையே தெரியும் சார்.
நீ மொபைல் ஓபன் பண்றதா?
ப்ளீஸ்
நீ மொபைல் ஓபன் பண்றமா இல்லையா? எல்லாரும் போன் யூஸ் பண்றாங்க. இங்க இருக்கிற எல்லாமே மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
உலகமே மொபைல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கு.
இப்ப படிப்பு மோன்னு போன் கொண்டு வந்துட்டான். லாக்டவுன் போட்டாங்கய்யா, எங்க படிக்க முடிஞ்சு பிள்ளைங்க? பிள்ளைங்க போக முடிஞ்சா? பள்ளிக்கூடம் போக முடிஞ்சா? எல்லாம் புத்தகத்தை படிக்கிறதுக்கு செல்லுல கொண்டு வந்தான். டீச்சர் வீட்டுல இருந்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு. அந்த மாதிரி விஷயத்தை வெளிப்படுத்தினேன்.
இரு
இரியா
எல்லா ஊராலும் தெரியும் சார்.
எதுக்காக நீங்க பண்றீங்க? உங்ககிட்ட பசங்க இருக்கு வர
சரி
அதை சொல்ல விடாரா
அதுக்கான காரணத்தை சொல்லுங்க, எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க?
எதுக்கு பண்றீங்க? கோவப்படுறீங்க.
சொல்லியா
இந்த
உட்காருங்க சொல்லுங்க.
தம்பி, நீ வீடியோ எடுக்கிறியாப்பா?
விஷயத்த சொன்னா நீங்க பரிதாபப்படுவீங்க சார். சார் ஒரு காலத்துல இந்த ரோடே கெதி நான் மாட்டி என் வேலை முடிஞ்சு வச்சு போயிட்டாங்க சார்.
நல்லாதான் இருந்த, அதையே சொல்றேன், நல்லாதான் இருந்த.
ஆமா உண்மைதான் சார்.
நீ பாட்டு
ஆசைப்படுறீங்களே, இன்னைக்கு கடன் கேட்டாக்கா ரெண்டு கடை கேட்டா கூட மறுநாளுக்கு தரேன்னு சொல்லிட்டு பேச மாட்டேன். இந்த சுச்சுவேஷன்ல அந்த பணம் எனக்கு பணம் கிடைக்குது சார். என் வருமானம் எனக்கு, என் கஷ்டம் நீங்குது. அதுக்காக நீங்க தொழில் செய்வீங்களா? அதுக்கு ஒரு சொல்றேன் சார். ஜெயிலுக்கு போன ஒருத்தன் குற்றவாளி இல்லை சார், சரிங்களா? அது எனக்கு கோயில் சார். அது கோயில் எனக்கு. அங்கே போய் என்னுடைய பழுப்பு எனக்கு என் வயிறு கழுவுமே இல்லையா, என் குடும்பம் படிக்கணுமா எனக்கு இல்லையா? ஆனால் எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்குது, மனைவி. ஆனால் நீங்கள் சொல்கிற பசங்க மனைவி எனக்கு செருப்பாக அடிக்க அடிக்க ஓடி வந்துட்டான். இந்த வேலை வச்சுக்காத, நீங்கள் சொன்னதை செய்கிற. ஆனால் அதை பார்த்தேன்னா என் திறமை வளராது, வளராது. இதுலேயே நீங்கள் வந்து ஒத்து வச்சீங்கன்னா நான் எனக்கு வேறு வழி தெரியாம தான் நான் போக தவிர, சரி எனக்கு ஏதாவது பிசினஸ் பணம் தெரியா நீ முடியுமா? முடியாது. ஆமாம் சார். அந்த விஷயம் சார் கூட அன்னைக்கு இன்னைக்கு ஏன் கூப்பிட்டு வந்தீங்களா? நீங்கள் நல்லா ஆக்ட் பண்ணுறீங்க, வந்து உங்க விவசாயம் அப்படி நீங்க ஏற்றுங்க.
நல்ல முறை சொன்னார்ல, உன்னை நல்ல வழி கொண்டு போறதான் சொன்னாரு.
ஆமாம் சார்.
நீ ஏன் தகாத முறைக்கு போற?
சார் எது சார் தகாத முறை?
அந்த தகாத முறையில ஏன் படுக்கிற?
எது
இன்னொருத்தன் பொண்டாட்டி முறையில போறது தப்புயா? அவங்க நல்ல முறையில போறவங்கள போய் நீ வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிற. நீ நல்ல வழிக்கு கொண்டு போனோம். ஆல்ரெடி நல்ல பேர் இல்லாதவங்கள போய் நீ போன உன் பேர் கெட்டுதான் போகணும்.
நீங்க நினைக்கிறதா சார் தப்பு சார். gp muthu இருக்காங்கன்னா அவங்க கூட கஷ்டப்பட்டு இதை போல அசிங்கப்படுறா சார் வெளியே வந்துட்டாங்க. என்ன கூட கூப்பிட்டுருக்காங்க சார். ஏன் காத்துக்கருப்பு கலை சாதனாக்கா திருச்சி விசா ஜெயம் எல்லாமே என்ன வந்து கூப்பிடுறாங்கன்னா என் தொழில் சார் சார் கூப்பிடுறாங்க. அதனால நீங்க அசிங்கம் வச்சீங்கன்னா என் குழப்பம் என்ன சார் ஆகுது?
உங்ககிட்ட உள்ளது உங்களோட இது வந்து பாட்டு பாடுறதுதான் உங்களோட தனிப்பட்ட அடையாளமே.
ஆமா சார்.
நீங்க பாட்டு பாடி ஒரு வீடியோட நான் பார்க்கலையே, அது என்ன காரணம்?
சார் இதை செஞ்ச அப்புறம் டான்ஸ் பார்ப்பாங்க
அப்ப வந்து உங்க நீங்க
அப்ப ஆபாசத்தை மட்டும் தான் எதிர்பார்க்கறாங்களா மக்கள்? ஆபாசத்தை தான் எதிர்பார்ப்பாங்களா?
அப்படி பணம் கொடுத்தா நான்
அப்ப நீங்க வந்து போடுறதுனாலதான் அதை மட்டும் எதிர்பார்க்கறாங்க.
சத்தியமாவே பார்க்குறாங்க சார்.
நீங்க நல்ல விஷயங்கள் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே இருங்க, அதை பார்ப்பாங்க. நீ ஆபாசத்தை மட்டுமே பதிவு பண்றதுனாலதான் அதை எதிர்பார்க்கறாங்க.
அது எவ்வளவு பார்க்கணும் சார். இந்த கலியுகம் ஒரு பாயிண்ட் தப்பான முடிவு தான் பார்க்குறாங்க தவிர நல்லதா பார்க்க மாட்டேங்கிறாங்க சார்.
தான் மாத்துறோம். அப்பா நம்ம தான்ப்பா பார்வையில தினமும் வர வைக்கிறோம். எடுத்த உடனே அதை தான் பார்க்க வைக்கிறோம். எடுத்த உடனே அதை பார்க்க வைக்கிறோம்.
சார் நீங்க கோபப்படுறதுல அர்த்தம் இருக்கு சார்.
மாத்தினா மட்டும்தான் முடியும். உங்களால தான் முடியும். நான் சொல்றேன், உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க தான் மீடியால எல்லாம் கவர் ஆயிட்டு இருக்கீங்க. உங்களால மட்டும்தான் நல்ல விஷயங்களை கொண்டு வர முடியும். கெட்டதை பதிவு பண்ண வைக்கிற பார்க்க வைக்க உங்களால முடிய வேண்டியது.
சார் எவன் சார் பார்க்குறேன்? நல்ல விஷயத்தை யார் சார் பார்க்குறாங்க சொல்லுங்க.
நீங்க கொண்டு வாங்க, நீங்க கொண்டு வாங்க. எவ்வளவு பண்றீங்க அதை கொண்டு வாங்க.
ஒரு பக்கம் எப்படி பேசுறீங்க, ஒரு பக்கம் சரி ஏதாவது கவர்ச்சியா பாருடா அப்படிங்கிறாங்க.
நல்ல விஷயங்களை மட்டும் தான் கொண்டு வாங்க.
எதையுமே தீர்மானம் எப்படி சார் முடியும்?
நீங்க கவர்ச்சியும் நல்ல வகையில கொண்டு வந்தா பிரச்சனை இல்லையே, அதையும் பிரச்சனையா கொண்டு வரீங்களே.
சார் விக்கி சார், நீங்க தான் சொன்னீங்க, ஒரு சொன்னீங்க நீங்க
சின்ன பசங்க மோன்னு கெட்டு போயிட்டு இருக்கு. இப்பயே ஒன்னா ரெண்டாவது படிக்கிற புள்ளை கையில போன புடுங்க முடியல.
அவர் கேட்கறது நியாயமான கருத்துனே. அவர் வந்து ஒன்றும் பொய்ய சொல்லலையே. அவர் ஏதாவது உங்களை ஏதாவது சும்மா இருந்தா
சின்ன பசங்க உட்காந்துக்கிட்டு நான் துணி துவைக்கிறேன், என்னை வீடியோ எடுன்னுது. நான் சண்டை போடுற மாதிரி நிக்கிறேன், என்னை வீடியோ எடுன்னுது.
என்ன செய்யறது?
என்ன சார்
எதுக்காக அதை பண்றீங்க?
எதுக்கு பண்றீங்க அத
நீங்க என்ன
எதுக்காக அவங்களாம் எதுக்கு பண்றாங்க?
சொல்லுங்க.
ஆக்சுவலா அவங்களாம் எதுக்கு நீங்க வந்து போய் ஒரு ஆளா நடிக்கிறீங்க, அவங்களாம் என்ன நோக்கத்துல என்ன காரணத்தினால பண்றாங்க?
அர்ச்சந்திரன் சார் ஒரு வார்த்தை, அர்ச்சந்திரன் நாடகம் ஒரு கூத்து மேடை தான் சார், உண்மையில கிரேட் மேடம்.
உன்னை மதிச்சு விட்டுருக்க ரொம்ப நேரம் பேசு.
இருந்தாலும் பப்புன்னு வர வரைக்கும் அவன் கெட்ட வார்த்தைலாம் பேச ஆஹா ஓஹாங்கிறீங்க. ஆனா நான் மட்டும் நடிச்ச முட்டை மடியில காலில் படுத்தி சொல்லி என்ன சார் அர்த்தம்? பப்புன்னு வந்து அப்படியே பச்சை பச்சை சார். ஏன் நீங்க பாக்குறியா? உங்க அம்மா அப்பா பாக்குறியா? ஏன் சார் நீங்க பாக்குறியா? அப்படிங்கும் போது அது தப்பா தெரியல. ஆஹா ஓஹா எல்லாம் சிரிக்கிறீங்க. ஆனா போய் ஒரு தங்கச்சி மடியில போய் படுத்து இந்த ஆக்ட் பண்ணிட்டாங்கன்னா அது தப்பா நினைக்கிறீங்க. இது வந்து ரீசன் தப்பா இருந்தா நான் சரி தப்பு தான், தப்பு தான் சார்.
உலகம் அப்படிதான் சார், உலகம் அப்படிதான். நீங்க உங்க விஷயத்தை கொண்டு போறீங்க.
என் பக்கம் இருந்தா பாத்தீங்கன்னா அதுதான் கிரேட். என் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கூத்துமலை ராஜா வரும்போது எவரும் இருக்க மாட்டாங்க, துணி தூக்கிட்டு போயிடுவான், பாய தூக்கிட்டு போயிடுவான். ஆனா பப்புனு வருவோம், ஆஹா அவளை பேச முடியாது, இவளை இழுத்து அப்படின்னு சந்தோஷமா இருக்கு. இது உங்களுக்கு சொல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு சேனல் வச்சிருக்கீங்க, Vikkitime வச்சிருக்கீங்க, நீங்க சொல்லக்கூடாது. என் அன்பு நீ சொல்லக்கூடாது. உன் கடையில வந்து இப்படி விபத்து நடக்குது, அந்த மனுஷன் நீ சொல்லக்கூடாது.
நீங்க இது போல
பாடா படம் சொல்லி தள்ளுறாரு, எனக்கு அசிங்கம் தானே. எத்தனை பேர் பாக்குறாங்க? ஏன் ஒரு நாடகத்துக்கு
நீ நல்ல முறையில பாட்டு பாடி இந்த ஊர்ல தெரிஞ்சனாலதான் உன் பேரு கெட்டு போதுதான் கடவுளை கூட்டு வந்திருக்கான். இல்லைன்னா வெளியிலே உன்னை அசிங்கப்படுத்திருப்பான்.
இப்ப நீ வெள்ளடிக்கிறதுக்குள்ள உன்னை எத்தனை பேர் கேட்டு போறாங்க, ஏன் இது மாதிரி பண்றீங்க? இத்தனை பேர் கேக்குறாங்க, அப்ப நான் கேட்டா மட்டும் தப்புன்னு சொல்றீங்க.
அதான் சார் மவுசி எனக்கு பாக்குறாங்க இல்லையா? சும்மா என்ன பாப்பானு இல்லையா? அதான் மவுசி எனக்கு.
அதனாலதான் அதை ஏன் கெட்ட பேரா பயன்படுத்திக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன்.
அது கெட்டபடிய போது உங்களை பார்க்க சொன்னேன் சார். நீங்க செல்ல யாருக்கு வேலை இல்லை சார், உலகத்துக்கு வேலை இல்லை அர்த்தம். ஏன் செல்ல பாக்குறீங்க அப்படி? ஆனா கெட்ட தோற்றத்தையே பாக்குறீங்களே, நல்லா செஞ்சா என்னை கூப்பிட்டுருப்பீங்களா? இதை போல நீங்க தள்ளிருப்பீங்களா? அதனால தான் சார் நான் செய்வேன் தான் சார். இது தப்பா எப்படி சொல்லு சார், சொல்லுங்க.
இது வந்து சார் இல்ல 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 உங்க
இது தப்பா சார்? தப்பு இல்லையே அது.
என்ன தம்பி பேசுறாரு?
உங்க உங்க சைடுல உள்ள கருத்தை நீங்க சொல்றீங்க.
ஆமா சார்.
ஆனா வந்து இது சிறுவர்கள் பாக்குறாங்க.
எவ்வளவு அசிங்கப்படுத்தி பார்த்தீங்க இந்த பாருங்க. நான் எங்கெங்கே போற வேலை தானே.
உங்க மேல இது வரைக்கும் நான் கை வச்சிருக்கேனா? அண்ணன் கூட்டத்துக்கு குறைஞ்சிருக்கா?
ஆமா, அதனால தான்
நீங்க பண்ண செயல், நீங்க பண்ண செயல்.
ஒரு 1000 ரூபாய் காசு கேளுங்க.
சார் ப்ளீஸ் சார், கஷ்டமா இருக்கு சார். ஒரு 1000 பணம் கொடுத்தா கொடுத்துறேன் சார். ஒரு என்ன ஓகே, ஏன் யோசிக்கிறீங்க?
ஓ இது பாவனை, இதே போல் தான் எல்லாம் செய்யறோம். அதனால தான் இந்த தோட்டம் போனேன். போதுமா? படிக்க என் கஷ்டத்தை யார் சார் பார்க்கணும்? எவன் உதவி தேவை சொல்லிதான் இந்த சேனல் மூலியமா தான் நான் வந்து நிறைய, அதாவது விக்கி சேனல் vikkitime அதான் தான் சார் அந்த வழிகாட்டு தெய்வத்தை நான் கூப்பிட்டேன். ஏன் சார் இப்படி எல்லாம் ஒருத்தன் அசிங்கப்படுத்துறாங்க, எப்போ இதோட அடிச்சுக்கிட்டோம் போதுமா நீங்க சொல்றாங்க. அப்ப கூத்து மேல பேசும்போது ஆகா ஓகோ நான் செய்ய
அவர் வந்து யதார்த்தமா வந்தவருங்க. அவர் வந்து வழி போக்குறவரு, சரிங்களா? வழி போக்குற உங்க மேல உள்ள கோவத்துல உங்க வீடியோ அந்த மாதிரி உங்களை நல்ல மாதிரி உங்களை பார்த்திருக்காரு.
வழியில போகும்போது நல்ல முறையில உன்னை பார்த்துருந்தான் நானு. இப்ப நீ
மதிச்சிட்டு இருந்தவரு
மதிச்சுட்டு இருந்தவரு இவ்வளவு கேவலமா வீடியோ
அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நிப்பாட்டினேன்.
இவ்வளவு நாள் நேத்தி கூட உங்களை பத்தி நல்லா பேசிட்டு போனாரு.
எல்லாம் போடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இன்னைக்கு வந்து பார்த்தோன்னே உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க.
அந்த அதுக்கு என்ன தம்பி நான் செய்ய முடியும் சொல்லு தம்பி. சரி நீ தெரியா அப்படின்னு கேட்ட போயிட்டு நீ தெரியும் அப்படிதான் எனக்கு
அருமையான உங்கள்ட்ட திறமை இருக்கு, நல்லா பாடுறீங்க, ஏன் இந்த கெடுகெட்ட பழப்புல போயிட்டு காசுக்காக இப்படி போயிட்டு
பாட்டு பாடி அதுல பெரிய ஆளாவாங்க. எங்களுக்கு அதுதான் ஆசை. எங்க ஊரை சார்ந்தவங்க வந்து மண்ணை சார்ந்த ஜோசப் வந்து பாடகர் அப்படின்னு தான் எல்லாருக்கும் பெயர் போனவர்.
சார் உயர்தர படம் உங்களால் படத்தை ஆக்கின்ற நடிச்சிருக்க படம் கிடையாது சார், உயர்தர படம்.
அந்த ஒரு பாடகராவாங்க, சரிங்களா?
அதையும் வந்து எல்லாம் பாருங்க. அதையும் எனக்கு அந்த ஓசி குடிகாரன் பேர், என் பேர் ஓசி குடிகாரன்.
இப்ப வந்து என்ன சொல்றீங்க? தவறை மட்டும்தான் உலகம் எதிர்பார்த்து பாக்குது, நல்ல விஷயங்களை பார்க்கலன்றீங்களா?
சத்தியம் பார்த்துருந்தா இந்த மண்ணை நகர் மாப்பிரி நகரம் இருக்கும். எல்லாம் லோரு போயிருக்காங்கன்னா இத்துப்படி காட்டை பாருங்க சார், லோரு போயிருக்காங்க சார். ஆனா ஊரை குறை சொல்லுவாங்க. அங்க இருக்க மக்கள் தான் இப்படிலாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பற்றி எந்த போல கலைஞரெல்லாம் நாசம் பண்றீங்க நீங்க. எனக்கு நல்லா தான் தெரியும் சார். வீணா சட்டை எப்படி இருக்கும் அடிக்கிறதும் தள்ளுற வயசு போதுதான் சார். இதெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மூலியமா போயிடும்.
சரி விடுங்க விடுங்க.
அசிங்கமா போலீஸ்
காவல்துறை போனாலும் காவல்துறையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா?
போக்சோ சட்டத்துக்கு கைது
அதனால விடுங்க.
இப்ப உங்களை நான் வந்து
செய்யப்படும் உங்களை.
போக்சோ சட்டம், போக்சோ சட்டத்தை பத்தி தெரியுங்களா உங்களுக்கு ஏதாவது?
போக்சோ தெரியுங்களா?
என்ன எல்லாம் பயமுத்துறீங்க?
இனிமே இது போல பேசுனா அந்த சட்டம் தான் உங்களுக்கு பேசும்.
ஆபாசமான பதிவுகள் அதுக்கப்புறம் போடுறதை செஞ்சு
சரி உங்க முடிவு
இது
தடுங்க.
என்ன சார் செய்யுங்க?
வரைக்கும் உங்க மேல கை வைக்காத பேசுனதுக்கு
உங்க முடிவு என்ன செய்யுங்க? நான் போகணுமாங்க வேணாங்கிறீங்களா?
எது வேணா பதிவு பண்ணுங்க, ஆபாசமான இதை மட்டும் பதிவு பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை பதிவு பண்ணுங்க.
செஞ்சுதான் ஆகணும்.
நீங்க மீடியா பேச ஆயிட்டீங்க, உங்களை எல்லாரும் பார்த்துட்டாங்க,
அங்க வரீங்களா?
எல்லாரும் பார்த்து நல்ல வகையில கொண்டு வாங்க.
நான் சும்மா இருந்தா அதை பார்ப்பாங்களா? ஏன் சென்னைக்கு போனேன், அங்கேயும் அப்படிதான் எல்லாம் போட்டேன் செல்ஃபி ஓகே சார் வா வா. ஆனா நல்ல நாள் பார்க்க மாட்டேன் சார்.
கெட்டவனாவே ஏதோ நல்லது செய், நீ கெட்டவனா நல்லது செய்யா. ஏன் கெட்டவனாவே கெட்ட வழியிலே போற?
சரி
முயற்சி பண்ண, உன்னை நம்புறாங்க, உன் மேல ஏன் கோவப்பட்டான்?
நான் முயற்சி பண்ணுவேன்.
நீ நல்ல ஒரு பாடகன், எங்க பார்த்தாலும் எல்லாரும் அருமையான முறையில பேசக்கூடிய ஆளு.
கண்டிப்பா
நீ போய் இந்த மாதிரி ஆபாசமான பண்றவங்களை போய் ஜாயிண்ட் ஆகுறது மிகப்பெரிய தவறு.
ஓகே. ஆனா
வருமானம் இல்லைன்றதுக்காக
அசிப்பட்டாய் சார், அசிப்பட்டாய் சார்.
நான் உன்னை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னா கடை உள்ள கொண்டு வந்தேன். ரோட்லயே உன்னை இழுத்து போட்டு அடிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு கலைஞன் ஒரு கலைஞர் ஒரு ஆர்டிஸ்ட் சார். என்ன அசிங்கப்படுத்தி
அந்த மரியாதை இருக்காக தான் உள்ள கொண்டு வந்தேன், உன் மேல உள்ள மரியாதைக்கு. ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அதை தயவு செய்து நிப்பாட்டிடு. ஆபாசமான வீடியோ நம்ம தான் தவிர்க்கணும். வளர்ற பிள்ளைங்களுக்கு நம்ம வழிகாட்டுதலா இருக்கணும். இதையும் பண்ணலாம் போல இருக்கே அப்படின்ற விஷயத்தை கொண்டு வராதீங்க. அவங்களே போடுறாங்க, நம்மளோட சீனியரே போடுறாங்க, அப்பா போடுறாரு, மாமா போடுறாரு, அந்த மாமாவே பண்றாரு, இன்னொருத்தவங்க மடியில படுத்துருக்காரு, நம்ம படுத்துக்கலாமே.
மாமா சொல்ற ஞாபகம் சார். எல்லாமே வந்து லைக் பண்றாங்க. எல்லாம் மாமான்னு சொல்றாங்க சார். வேற வழி சொல்றாங்க. இன்னும் மாமா மச்சான் சொல்றேன் கேட்டா அவங்க பொண்ணு கட்ட பண்றா இல்ல ஏதாவது சொல்லி ஏன் பிள்ளை. ஆமா
தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க.
சரி சார், ஓகே சார், சரி சார்.
தயவு செய்து இந்த மாதிரி செயலை செய்யாதீங்க.
இனிமே அப்படி செய்ய மாட்டேன் சார்.
உங்க அடிக்க வந்ததை மன்னிச்சுக்கங்க, அந்த மாதிரி செயலை செய்யாதீங்க.
நான் செய்ய மாட்டேன் சார். சரி சரி சார்,
உங்களை வந்து ஒரு நல்ல பாடகராகவும் நல்ல ஒரு திறமையான ஒரு
ஓகே சார்.
கஷ்டமா இருக்கு உங்களை நான் வந்து பேச வந்தது. ஏதோ ஒரு கோபத்துல செஞ்சுட்டேன், தவறாதான்
எனக்கு
சரி விடுங்க, அவர் கோபத்தில் ஒரு தடவை பேசிட்டாப்ல.
மன்னித்துருங்க. இந்த மாதிரி நடந்துக்காதீங்க.
உங்களால் நான் திருந்திட்டேன் சார்.
உங்க மேல உள்ளது நான் முடியாந்தேன்.
உங்களால் நான் திருந்திட்டேன் சார்.
தயவு செய்து இந்த மாதிரி அந்த செயலை செய்யாதீங்க.
இவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த வீடியோவை.
பார்த்துக்காங்களா சார்?
இவர் பண்ணது சரியா,
அடிச்சு போய் பார்த்தாங்க.
இப்ப என் மேலதானே கெட்ட பேர் சொல்லுவாங்க, என்ன தானே
இவர் பண்ணது சரியா,
மக்கள்கிட்ட கேட்டுரு, மக்கள்கிட்ட கேட்டுரு,
மக்கள் என்ன சொல்லுவாங்க?
இவர் இடத்துல இருந்து பண்ணது சரியா அப்படிங்கிறத
இது முறையாது, இது
மக்கள்கிட்ட கேட்டுரு.
கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
முறையாது. நீங்க இனிமே இதை பார்த்துக்கிறாங்க.
பாத்துக்கலாம், பாத்துக்கலாம்.
அசிங்கம் சார்.